இது என்னது ஜாதகமா?
ம்.
இதை வச்சு என்ன பண்ணுறது?
வேணாமா?
வேஸ்ட் இல்லடா. இது யார் ஜாதகம்? உந்தா?
ஆ, இந்த ஸ்டார்டிங் பேஜ்.
ஏ இது போதும். ஜாதகங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் 12 கட்டம் இருக்கும்.
ம்.
இப்போ நீ உனக்கு உயிர் கொடுத்தது அப்பா, உடல் கொடுத்தது அம்மா.
ம்.
இந்த ரெண்டு குடும்பத்தோட டிஎன்ஏ உனக்கு இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு குடும்பத்தில் உள்ள டிஎன்ஏவில் நெகட்டிவ் பாசிட்டிவ் தான் நீ.
ம்.
உனக்குள்ளே கடந்து உள்ளே போதான்னு சொல்லிடுவான். எல்லா ஆன்மீக சித்தர்களும் ஞானிகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்குள்ளே கடந்து ஞானத்தை தேடு அப்படிம்பா. ஒன்னில் சிவம்.
ம்.
அப்போ அந்த உயிர் அணுக்கள் வந்து தந்தைக்கு இல்லைன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை இல்லை.
ம்.
அதை ஏற்று நம்மளை வளர்க்கக்கூடிய உடல் அணுக்கள் தாய்கிட்ட இல்லைன்னா நாம் குறையோட பிறந்துருவோம். இது எல்லாத்தையுமே நிறைவுபடுத்துறது எது அப்படின்னா உணவு தானியம்ங்கிற அந்த நவகிரகத்துக்கு உண்டான நவதானியம் தான் கோயில் கோபுர கலசத்துலேயே இருக்கும்.
ம்.
இப்போ இறை அவன் இறைவன், அவன்னா சிவன் வச்சுக்க, உயிர்னு வச்சுக்க.
ம். ம்.
இந்த உடல் இல்லைன்னா உயிர் நில்லாது. உயிர் தான் கேது, உடல் ராகு.
ம். ம்.
கேதுவுக்கு எந்த தோஷமும் கிடையாது விநாயகப் பெருமான். அதனால தான் எல்லா உயிர்களுக்கும் முதல் பூஜை அவருக்கு. ஏன்னா உயிருக்கான கடவுளே அவர் தான், எந்த தோஷமும் இல்லாதவர்.
ம்.
இப்போ உங்கள் அப்பா இருக்காங்க, உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணலைன்னா நீ இல்லை.
ம்.
இப்போ உங்கள் அப்பா உங்கள் அப்பாவை பெற்றது 2, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது உங்கள் அப்பாவுக்கு. அப்போ அவங்க 3 தலைமுறையினுடைய டிஎன்ஏ அதிகமாக இருக்கும். 7 தலைமுறை இந்த 3 தலைமுறையில் குரோத் ஆகி நமக்கு வரும்.
ம்.
அப்போ உங்கள் அப்பாவுக்கு ஒரு பொருத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா ஜாதகத்தில் கிரகங்கள் 7 தான். ராகு கேது நிழல்.
ம்.
இந்த பூமியை ஒன்று சேர்த்தின்னா கிரகங்கள் 8. இப்போ நவ கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு மனுஷன் உடம்புல இருக்கும்.
ம்.
நம்ம உடம்புல வந்து சனினா எலும்பு, சூரியன்னா கண், சூரியன்னா கால்சியம், சனினா அயன், செவ்வாய்னா நிலம், செவ்வாய்னா ரத்தம், செவ்வாய்னா இளைய சகோதரன் இளைய சகோதரி.
ம்.
உனக்கு உடம்புல உறுப்புகளாகவும் போட்டாச்சு, உன் உடம்புல என்னென்ன விஷயம்னு போட்டாச்சு. செவ்வாய்ங்கிறது நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. சனினா அயன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூத்த சகோதரன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. லைஃப்பில் நமக்கு சனினா தாழ்த்தப்பட்ட இனம். இப்படி சமூகத்தில் சனி கொடுக்க எவர் தடுப்பர், சனி கொடுக்க எவர் தடுப்பர், சனி கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, தடுக்கிறத யாரும் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி ரத்த அணுக்கள் வந்து 48 நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகும்.
ம்.
நம்மளுடைய ரத்த செல்கள் வந்து 48 நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகும். அதே செவ்வாயும் நம்ம 12 கட்டத்தை 48 நாளைக்கு ஒருக்கா கிடக்கும். அதில் முன்ன பின்ன போட்டிருப்பாங்க ஒரு வருஷத்துக்கு, இந்தந்த கட்டத்தில் இந்தந்த இடத்துல அப்படின்னு.
ம்.
அப்போது 7 கிரகம் அப்படின்னா அந்த 7 யார் அப்படின்னா உங்கள் அப்பா 1, உங்கள் அப்பாவை பெற்றது 2, அப்பா அம்மா 3, உங்கள் அப்பாவுக்கு அப்பாவுடைய அப்பா அம்மா 2, 5, உங்கள் அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா 7.
ம். ம். ம்.
இந்த 7 உங்கள் அப்பா மேஷம்னா உங்கள் அம்மா துலாம், அவங்க குடும்பத்தில் ஒரு 7.
ம்.
இந்த துலாத்துக்கு 7ஆம் வீடு மேஷம். இந்த 14 உறவுகளின் 12 கட்டம் ஜாதகம். இந்த 12 கட்டத்துக்குள்ளே நீ உனக்கு ஒரு லக்னம்னு கொடுத்தது யார் அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் தான். இவங்க இல்லைன்னா உனக்கு உயிருங்கிற லக்னமும் இல்லை, உடலுங்கிற ராசியும் இல்லை.
ம்.
இந்த உயிரையும் உடலையும் கொடுத்தது தாயும் தந்தையும். அதனால தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அதை அறிவுபூர்வமாக உள்ளே கடந்து உள்ளே போ அணுக்களாக இருக்காங்க. ஒரு மனுஷன் செத்து போக மாட்டான், சத்து போயிடும்.
ம்.
உடல் அழியும், உயிர் அழியாது.
ம்.
ஓகேவா? அப்போ அந்த உயிர் அணுக்கள் தான் உன்னை இயக்குது. அந்த உயிர் அணுக்களினுடைய தசைங்கிற பேர் உயிர், புத்திங்கிறது உடல். அந்த எந்த தசை நடக்குதோ அதனுடைய எண்ண அலைகள் தான் உன்னுடைய செயலாக மாறும். உன்னுடைய செயலில் நல்லதா கெட்டதாங்கிறத நிரூபிக்க கண்டுபிடிக்கப்பட்டது ஜாதகம்.
ம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த 12 கட்டத்துக்குள்ளே இந்த 14 உறவுகளில் எந்த கிரகம் கெட்டிருக்கோ, அது எந்த கட்டத்தில் கெட்டிருக்கோ அந்த உறவும் உனக்கு கெட்டுடும், அது சம்மந்தப்பட்ட உறுப்பும் கெட்டுடும்.
அந்த பிரச்சனை. ம். ம்.
ஏன்னா உடல் என்பது ஆலயம். ஒரு கோவிலில் 11 வருஷம் முழிச்சு 12வது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணலான்னா சாமிக்கு பவர் போயிடும்.
ம்.
இதில் இந்த 3 தலைமுறை சொன்னேன்ல, இவங்க யார் அந்த 12 ஊர் மண்ணை மிதிக்க, அந்த 12 பேர் பிறந்த மண்ணை மிதிக்காமல் 12 பேரும் தன்னுடைய பூர்வீகமான மண்ணை மிதிக்காமல் விட்டுட்டாங்களோ அந்த அணுக்கள் செயலிழந்துடும்.
ம்.
அதுதான் நோயாக வரும்.
ம்.
செயலிழந்த அணுக்கள் நோயாக வரும்போது அந்த செயலிழந்த அணுக்களுக்கு நீ வைத்தியம் பார்த்தா எப்படி வைத்தியம் சரியாகும்?
செயல் இழந்துருச்சு ஏற்கனவே.
ஆமாம், அதனால தான் நமக்கு அந்த பிரச்சனை வருது. அப்போ ஒரு அணுக்களினுடைய செயல் நமக்கு இழந்துருச்சுன்னு சொல்லும்போது அந்த கதிர்வீச்சு விழுகிற கோயிலுக்கு போகும்போது உனக்கு பிரச்சனை அதிகமாகும்.
ம்.
ஏற்கனவே அது செயலிழந்து நிற்கிது. அப்போ முதல்ல உன் அணுக்களை செயல்படுத்திட்டு நீ அந்த கதிர்வீச்சு விழுகிற கோயிலுக்கு போனீன்னா
பவர்.
பவர் கிடைக்கும்.
ம்.
முதல்ல செல்ஃபோனில் பேட்டரி சார்ஜ் இல்லை, சார்ஜ் ஏற்றுனீன்னா தான் நீ மற்ற எல்லா பார்ட்ஸையும் பார்க்க முடியும்.
ம்.
இங்கே ஆல்ரெடி பேட்ரி வீக்குன்னா முதல்ல பேட்டரியை முதல்ல சேஞ்ச் பண்ணணும். உன்னுடைய 48 நாளுக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி பண்ணுற அணுக்களை இயக்கி அதை அடுத்த அணுக்களுக்கு முழுசாக கொண்டு போனால் தான் இந்த ஜாதக கட்டம் வேலை செய்யும்.
ம்.
இந்த ஜாதக கட்டத்துலேயுமே ஒரு தப்பு இருக்குது. இந்த இப்போ புதிய தலைமுறை நியூஸில் கூட போட்டிருந்தான் பார், பூமி இன்னைக்கு வந்து 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே சுற்றி முடிச்சிருச்சு.
ம். ஒரு மில்லி செகண்டு.
மில்லி செகண்டுனா வருஷத்துக்கு சனி பயிற்சி ஒரு வருஷம் ஆகிப்போச்சே, ஒரு வருஷம் டிலே ஆகுதுல்ல.
ம்.
அப்போ அந்த ஒரு வருஷம் டிலேனுங்கிறது சூரியன் 12 கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம்.
ம்.
அதே லக்னம்ங்கிற உயிரும் சூரியனும் ஒன்று. சூரியன் இல்லைன்னா எந்த பூமியில் யாருக்குமே உயிர்னு ஒன்று இருக்காது.
ம்.
அப்போ லக்னம் 12 கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு 24 மணி நேரம்.
ம்.
அப்போ அந்த லக்னம் சுற்றி வர்ற 24 மணி நேரத்தில் ராசிங்கிற உடல் சுற்றி வர்றது 4 பாதம் 24 மணி நேரத்தில்.
ம்.
அப்போ நீ என்ன ராசியோ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் பின்னாடி போயிடுவ.
ம்.
4 பாதம் ஒரு நட்சத்திரத்துக்கு. அப்போ அந்த 4 பாதத்தை கடக்கிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கும். அப்போ அந்த 4 பாதம்ங்கிறதே ஒரு நட்சத்திரம். அப்போ நீ என்ன லக்னமோ ஒரு லக்னம் பின்னாடி, என்ன நட்சத்திரமோ ஒரு நட்சத்திரம் பின்னாடி போயிடும். இந்த ஒரு வருஷம் பலனை நம்ம கிரக பயிற்சியை நிறுத்த முடியாது.
ம். ம்.
லக்னத்தையும் ராசியும் தான் மாற்ற முடியும். இதில் எந்த கிரகம் கெட்டிருக்கோ அந்த உறவு உனக்கு கெட்டுடும்னா சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழணும். அப்படின்னா நம்ம எந்த ஊர், இப்போ பாலைவனத்தில் பேரிச்சம்பழம் மரம் இருக்குது.
ம்.
அந்த மரத்தை நம்ம ஊரில் கொண்டு வந்து நட்டு வச்சா அந்த விதையை இங்கே போட்டால் முளைக்காதுன்னு நினைக்கிறியா? முளைக்கும். அந்த குரோத்து இருக்காது.
இங்க இருக்காது.
இப்போ எங்கள் நெல்லை மாவட்டத்தில் பனை மரம் இருக்குது, முந்திரி பழ மரம் இருக்குது. இதெல்லாம் இங்கே போட்டால் முளைக்கும்.
ஆனா அந்த அளவுக்கு பலன்கள் அதிகமா இருக்காது.
இதுதான் அந்த மண்ணோட விதை. இப்போ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, மத்திய நாடுன்னு 4 நாடு, 4 மன்னர்கள் ஆண்டாங்க. இதை 4 மண்டலமாக பிரித்தான். சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம், மத்திய மண்டலம்.
ம்.
அப்போ மண்டலங்கிறதே 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம் தான்.
ம்.
ஏன்னா 7 கிரகம், பூமி 1 8. இதில் ராகு கேதுங்கிற நிழல். கேதுன்னா நான் தாத்தாவை பார்ப்பேன், அதாவது உயிராக பார்ப்பேன். ராகுனா உடலாக பார்ப்பேன். அப்போ இந்த உடலும் உயிரும் எந்த மண்ணில் ததிச்சுதோ அதான் 10. அப்போ 10ஆம் இடங்கிறது வயிறு, கர்மா. இப்போ உன் தாத்தா பாட்டிக்கு ஒரு நோய் இருந்து அந்த உணவை அவர் எடுத்துக்கலை, அதை சரி பண்ணலைன்னா அந்த அணுக்கள் உனக்கு வரும்.
ம்.
இதுதான் அவங்க செஞ்ச பாவம் நமக்கு வர்றதுன்னு அர்த்தம். அப்போது நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு கண்டுபிடிச்சது. இன்றைக்கி கல்வி அறிவு இருக்குது. அன்னைக்கு இது ஏட்டுக்கல்வி, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
ம்.
அன்னைக்கு வந்து படிக்காதவர்கள் உலகம். அப்போ அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னா, பாம்பு அடிச்சுட்டு விட்டால் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா, பாம்பு வந்து ஒரு காய், ஒரு இயற்கையில் உள்ள ஒரு கத்திரிக்காய் மேலேயோ வெள்ளரிக்காய் மேலேயோ ஏறுனாலே அது கசக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது உள்ளே இருக்கிற நீர் சத்தை அதனுடைய விஷத்தை உள்ளே இழுத்துரும்.
ம்.
இப்போ வெள்ளரி பிஞ்சு மேலே ஏறி இறங்குச்சுனாலே அது கசக்கும்.
ம்.
டே ஏதோ விஷப்பூச்சி ஏறி இருக்குது அப்படிம்பாங்க, அதை தூர போட்டுரு, சாப்பிடாத அப்படி.
ம்.
அப்போ இந்த மண்ணில் நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும், மண்ணுக்கு ஈர்ப்பு விசை அதிகம், புவி ஈர்ப்பு விசை பூமிக்கு அதிகம். ஏன்னா பூமியில் நீ எர்த்து, கரண்ட்டுங்கிறது நீ எங்கே வேணாலும் எடுக்கலாம். இந்த பூமிங்கிற எர்த்து இல்லைன்னா லைட் எரியாது.
ம்.
அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அணுக்களை இயக்கணும்னா முதல்ல எர்த்து வேணும் இல்லையா? அப்போ அந்த பாம்பை அடிச்சுட்டு விடும்போது அந்த விஷம் பூமியில் பரவும் போது அது ஈர்த்து வச்சுக்கும். நீ அதை தெரியாமல் மிதிக்கும்போது உன் உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்காலில் ஜாயிண்ட் ஆகும். நீ அதை மிதிக்கும்போது உன் உடம்புல இருக்கிற எர்த்து அதை எடுத்துரும். அப்போ என்ன ஆகிடும்? உனக்கு நோய் வந்துடும், பிரச்சனை வந்துடும். அதை அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு. ஏன்னா இந்த ஜாதகத்தை உருவாக்குனவர்கள் இந்த நீ ஆனா அவனான்னு ஸ்கூலில் சேர்த்தே படித்து பாஸ் பண்ண முடியலங்கிற, ஆனால் அவன் இந்த ஆனா ஆவனாவுக்கே அப்பன் ஆத்தா மாதிரி அதை உருவாக்கியிருக்கான்.
ம்.
உனக்கு புரியுதா? அந்த எழுத்தை உருவாக்கணுமே படிக்கலை, இந்த கல்வியை உருவாக்கணுமே படிக்கலை, அதுவும் தமிழை உருவாக்கணுமே படிக்கலை.
ம். ம்.
எந்த மொழியை உருவாக்கினாலும் அவன் படிக்காதவனாக இருப்பான்.
புரியுது அவனுக்கு? அப்போ அவன் இயற்கையினுடைய ஞானத்தின் மூலமாக கல்வி அறிஞ்சிருக்கான்னா அவனுடைய அணுக்கள், உன் அணுக்கள் கெட்டு போச்சுன்னா நீ நோய்.
ம்.
பல வருஷம் இயங்காத அணுக்கள் தான் கேன்சர் உண்டு பண்ணும். அப்போ அப்பன் 8 அடி, குட்டி 16 அடி. உங்கள் அப்பாவுடைய அப்பா அம்மா உனக்கு தாத்தா பாட்டினா, இப்போ உங்கள் அப்பா அம்மாவை வச்சு தான் பேஸ் பண்ணி சொல்கிறேன்.
ம்.
அப்போ உங்கள் அப்பாவுக்கு தாத்தா பாட்டி எத்தனை வரும்னா, உங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2, 4.
அவங்க 7.
இப்போ உங்கள் அப்பாவுக்கு தாத்தா பாட்டி 4, உங்கள் அம்மாவுக்கு 4. இதுவே உனக்கு மேரேஜ்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா மாமனாருக்கு 4, மாமியாருக்கு 4. 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னா அந்த 16 குடும்பத்தினுடைய அணுக்கள், அந்த 16 பேர் பிறந்த ஊர் மண்ணு தெரியணும்.
ம்.
அதில் உன்னுடைய கம்யூனிட்டி எது, உன் சாதிக்குட்பட்ட அத்தனை கோயிலும் உடல் அழிந்தவர்களுக்கு கொடுத்த உருவம்.
ம்.
நம் முன்னோர்களின் அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கிறதுனால திதி தர்ப்பணமே கொடுக்கக்கூடாது.
ம்.
உன்னுடைய சிவத்துக்கு அடையாளமே ஆண் உறுப்பு தான். அப்போ லிங்க வடிவத்தை ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, சிவன் சொத்து குலநாசனா, உன் தாத்தாவுக்கு அணுக்கள் வீரியம் இல்லைன்னா உன் வம்சமே இல்லை.
ம்.
அப்போ இன்னைக்கு திங்கிற விதை மூலமாக அணுக்கள் இல்லாத விதையை திங்கிறதுனால நிறைய பேருக்கு குழந்தையே இல்லை. ஏன்? அவனுடைய சிவம் அழிஞ்சிருச்சு. இப்போ உன்னுடைய ஜாதகம்ங்கிறது உன் குடும்பம், குடும்பம் ஒரு கோவில், குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். அப்போ இந்த அப்பன் 8 அடி குட்டி 16 அடி, திக்கற்றவனுக்கு தெய்வம் துணைனா இந்த 8 தான் உனக்கு 8 திக்கு. இதை கற்றவனுக்கு தெய்வம் துணை. திக்கற்றவனை பிரித்து எழுதுனீன்னா திக்கு ப்ளஸ் கற்றவன் வந்துடும்.
ம்.
திக்கு ப்ளஸ் கற்றவன், அற்றவன் கிடையாது.
கற்றவன்.
புரியுதா? அப்போ இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகணும்னா உன் ஜாதகத்தை முதல்ல நீ சரி பண்ணுனா, இப்போ ஒரு மண்ணை மிதிக்கிறோன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ ஆக்சிஜன், ஹைட்ரஜன், கால்சியம், சோடியம் இதெல்லாமே உற்பத்தி ஆகிற இடம் கடல். இப்போ இந்த கடல் நீரில் எதை கொண்டு போய் கலந்தாலும் கெடாது. இந்த கடல் இல்லைன்னா இந்த பூமியில் உயிர் இருக்கும், அதுக்கு உருவம் வந்து சந்திரன் இல்லைன்னா இருந்திருக்காது.
ம்.
ஆனால் இந்த சந்திரனும் அதாவது உடலும் உயிரும் இருந்தாலுமே அதனுடைய செல்கள் வந்து உற்பத்தி ஆகணும்னா நீர் வேணும். இப்போ நமக்கு உமிழ் நீர் இல்லைன்னா எந்த பார்ட்டும் இயங்காது இல்லையா? அப்போ கடல் நீர் தான் வான் மேகமாகுது, வான் மேகம் மழையாகுது, மழை தான் இயற்கை வளமாகுது. அந்த இயற்கை வளத்தினுடைய பரிணாம வளர்ச்சி தான் நாம். அப்போ காக்கும் கடவுள் எம்பெருமாள் நாராயணன் என்பது கடல். அது எப்படி நமக்கு மழையாக பெஞ்சு மறுபடியும் ஆறா போய் கடலில் கடந்து கடல் மறுபடியும் சுழற்சி ஆகுதா? இதுதான் மனிதனுடைய சுழற்சி. உன் தந்தையினுடைய அணுக்களையும் உணர்வுகளையும் கடத்த முடியுமே தவிர உருவத்தை கடத்த முடியாது. அப்போ எண்ணம் நிலையற்றது. நம்மளுடைய சந்திரன் எப்படி தேஞ்சி அழியுதோ அந்த மாதிரி உடல் நிலையற்றது.
ம்.
ஆனால் நம்ம அணுக்கள் 48 நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகிற அணுக்களை வலிமைப்படுத்த முடியுங்கிறான். நம்ம அப்பா வீக்காக இருந்தால் கூட நம்ம உடம்ப, இப்போ ஒருத்தன் கட்டின மண் வீட்டில் வீடு கட்டினாங்க, அதுக்கப்புறம் நம்ம சிமெண்ட்டில் கட்டுறோம், கல்லில் கட்டினான், கோயிலெல்லாம் கல்லில் கட்டினது. அது மாதிரி நம்ம உடல்களை அணுக்களை வலிமைப்படுத்தினா உடல் வலிமையாயிடும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு கொண்டு வந்து எல்லா கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த கொண்டு வந்தது ஜாதகம்.
ம்.
இதை விட்டுட்டு இதில் தான் உனக்கு சந்திரன் அசையும் சொத்து, அசையாத சொத்துனா உயிர் அசையாத சொத்து, உடல் அசையும் சொத்து.
ம்.
அப்போ 4ஆம் இடம்ங்கிற சந்திரன் 2ஆம் இடத்துல உனக்கு இருந்துச்சுன்னா உனக்கு பணம் வரும்.
ம்.
சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா பணம் வரும். அப்படின்னா நமக்கு உருவம் கொடுக்குற இந்த உருவத்துக்கு தான் இந்த பணம் காசு தேவைன்னா, இந்த பூர்வீகம் போயிட்டு வந்தாலே உனக்கு சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, உன் தேவையான வருமான பிரச்சனை, உனக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் தேவைக்கு மேலே கேட்ட ஆசையும் கிடைக்கும். ஆனால் ஆசையை அளவுக்கு அதிகமாக சேர்த்தினா அதுவே அழிக்கும்.
ம்.
உனக்கு புரியுதா உனக்கு?
ஆசை பேராசை வரும்போது அழிவு.
ஆமாம். அப்போ தன்னுடைய அணுக்களை குரோப்படுத்தி உன்னுடைய உறவுகளில் இப்போ இந்த 16 ஊர் தெரிஞ்சாதான் உனக்கு மாமன் யார், மச்சான் யார், அண்ணன் யார், சித்தி யார், பெரியப்பா யார், பெரியம்மா யார், அக்கா யார், இது எல்லா உறவுகளும் தெரியும்.
ம்.
அப்படி இல்லைன்னா உன்னுடைய கம்யூனிட்டி மட்டும்தான் தெரியும். நீ சித்தப்பன் வீட்டில் பொண்ணு எடுக்கிறியா இல்லை பெரியப்பன் வீட்டில் பொண்ணு எடுக்கிறியான்னு யாருக்கு தெரியும்? இப்போ இதில் உன்னுடைய பாரம்பரியம் அழியுது. அப்போ வெளிநாட்டு கல்ச்சர் மாதிரி யார் பொண்ணாக பிறந்தால் யாரை வேணால், இப்போ ஆண் பெண்ணு தான். ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னா ஆண் குழந்தை நான் கூப்பிட்றோம், பெண் குழந்தைன்னு கூப்பிட்றோம், அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். அப்போ நம்ம முன்னோர்கள் வழிபட்டு இந்த உடல் அழிஞ்சதுனால மன்னர்கள் காலத்தில் நமக்கு இடம் வாங்குறதுக்கே உரிமை சட்டம் கிடையாது.
ம்.
ஜாதகம் அதுக்கு முன்னாடியே உருவாயிடுச்சு.
ம்.
அப்போ மன்னர்கள் காலத்தில் இடம் வாங்குறதுக்கே உரிமை சட்டம் இல்லைங்கும்போது நம்ம கோயில் எப்படி கட்ட முடியும்?
ம்.
கட்டவே முடியாது. மன்னர்கள் கட்டி அந்த கதிர்வீச்சுக்கு சம்மந்தப்பட்ட கோயில்கள் தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வாழ்ந்து நம்ம மறைஞ்ச முன்னோர்களுக்கு நட்டு வச்ச கல் தான் சாமி.
ம்.
ஏன்னா சாமின்னு நினச்சி சாணியை பிடிச்சாலே கெடாது. எண்ணம் இறைவன் அப்படிங்கிறான். நீ அம்மா அப்பாங்கிற ஒருத்தன் புத்தி சுவாதீனம் இல்லை, அவனுக்கு அம்மா அப்பாங்கிறது தெரியாது. தான் புள்ளைங்கிற உணர்வில் இவங்க கூட வச்சுருப்பாங்க, அவன் தான் புள்ள தாய் தாப்பங்கிற அந்த எண்ண அலைகள் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும். அப்போ நீ என்னவா, இப்போ இவன் கெட்டவன் நல்லவன், இது எல்லாமே எண்ணம். நீ என்ன தொழில் செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறது எண்ணம்.
ம்.
அது செயலாக மாறும்போது நீ நல்லதா கெட்டதா, பாசிட்டிவாக நெகட்டிவாக, நீ ஜெயிக்கிறியா தோக்குறியாங்கிற அந்த செயலை வச்சு. அப்போ எண்ணமே அதை தீர்மானிக்குதுன்னா அந்த எண்ணத்தை கொடுப்பது அந்த அணுக்கள். எந்த அணுக்கள் இயக்குதோ அதனுடைய தசை வரும்போது கெட்டும்.
ம்.
அப்போ இந்த 8 பேர் பிறந்த ஊர் மண்ணை மிதித்து அந்த திருச்செந்தூரில் முக்கடலின் சங்கமம். நம்ம உடம்புல இருக்கிற அசுரனை வென்ற இடம் அப்படின்னா நோய் கிருமிகளை கொண்ட இடம், நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் அப்படிங்கிற மகாலட்சுமிங்கிற உப்பு இருக்கிற இடம் கடல். அப்போ அந்த கடலில் நம்ம அணுக்கள் இயங்குற நேரம் 4:30 to 6. அந்த டைமில் கடலில் குளித்தோன்னா காலையில் இந்த 8 ஊர் மண்ணை மிதிக்கணும்.
காலைல.
அதில் உன் கம்யூனிட்டி எதுக்கு சொல்கிறேன்னா, பக்கத்தூரில் உன் கம்யூனிட்டி இருக்கும், அந்த ஊரில் போய் இது என் கோயில்னு சொன்னேன்னு அடிப்பான்.
ம்.
ஏன்னா அது உன் இனம், இது உன் குலம்.
ம்.
உன் குலம் என்பது வெறும் அப்பா மட்டும் கிடையாது, தாய் வழியும் சேரும், தந்தை உயிரும் சேரும், உடலும் சேரும். அப்போது உறவே தெய்வம், உணவே மருந்து.
ம்.
ஒரு மரம் ஆலமரம், நல்ல ஆலமரம் மாதிரி ஒரு குடும்பம்னு சொல்கிறான்னா அந்த ஆலமரத்தில் இருக்க ஆணிவேர் இல்லைன்னா மரம் காஞ்சிரும், சுற்றி இருக்கிற விழுதுகள் இல்லைன்னா மரம் சாஞ்சிரும். அப்போ நம் உறவுகள் என்பது பலம், உயிர் என்பது நம்மளுடைய இனம். அப்போ அந்த உயிர் கொடுக்கக்கூடிய மண்ணில் நம்ம மிதிக்கும்போது அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிடும். சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன், எந்த உறவு பகையோ அந்த ஊரை நம்ம தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ 12 வருஷத்துக்கு மேலே மிதிக்காமல் விட்டுட்டாங்க. இதான் பெற்றவங்க செஞ்ச பாவம் பிள்ளையை வந்து சேரும் அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகிடும். அந்த 8 ஊர் மண்ணையும் அந்த ஊருக்குள்ளே உன் கம்யூனிட்டிக்குன்னு இது ஜாதின்னு உருவாக்குனதே நம் இனம் அழியாமல் இருக்கிறது கண்டுபிடிச்சது தான். இதில் சாதிங்கிறது பக்கத்தூரே என் சாதி இருந்தால் செல்லாது, அது என் இனமாயிடும். எனக்கு தேவை என் குலம் தான். இப்போ வேப்ப மரம் உன் வீட்லேயும் இருக்கும், என் வீட்லேயும் இருக்கும், அது உண்டு, இது எந்து, புரியுதா? அதை மாதிரி அதை கண்டுபிடிச்சி அந்த மண்ணை மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கடலில் நான் சொல்கிற டைமில் 4:30 to 6 நம்ம அணுக்கள் இயங்குற நேரம் அந்த கடலில் குளித்தோம்னா கடலில் எண்ணற்ற மூலிகைகள் இருக்குது. செத்தவனை உயிர்ப்பிக்கிற சஞ்சீவினி மூலிகை வரைக்கும். ஏன்னா கடலில் இருக்கிற உப்பு நீர் கடல் வாழ் உயிரினங்களுக்கு உப்பு சத்தை ஏற்றாது. ஆனால் கடலில் இருக்கிற எந்த உயிரினத்துக்கும் அதிகமாக நோய் வராது. நம்ம எந்த நோய் வந்தாலும் கடல் மீன் சாப்பிட்லாம். கடல் மீன் செத்தாலும் கருவாடாயிடும், கெட்டு போகாது. அதாவது உடல் அழிந்தாலும் கெடாத அளவுக்கு இருக்கக்கூடியது கடல். இப்போ கடலில் ஒருத்தன் உயிர் போயிடுச்சுனாலும் அந்த உப்பு நீரில் கெடாமல் கிடக்கும், மீன்கள் தின்னாதான் உண்டு. புரியுதா உனக்கு? அப்போ இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா அணுக்களுக்கும் எண்ணற்ற துகள்கள் வழியாக அந்த மூலிகை நான் சொன்ன எல்லா விஷயமும் போய் அடுத்த 48 நாளில் உடஞ்சி உற்பத்தி ஆகிற அணுக்கள் வீரியமாகவும் பலமாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ 48 ஒரு மண்டலம்னா மருந்து விருந்து 3 நாள் அப்படிமா, ஒரு நாளுங்கிறது ஒரு மண்டலம், 3 நாள் அப்படின்னா 3 48 144 நாள். இப்போ இந்த ஊருக்கு 144 போட்டான்னா இந்த ஊருக்குள்ளே எந்த கெடுதலும் உள்ளே வராது. ஏன்னா சுற்றி இராணுவ படை நிற்கும், பாதுகாப்பாக இருக்கும். அது மாதிரி நாம் 48ங்கிறது எந்த 48ன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை கடலில் இந்த மாதிரி குளித்தோம்னா நம்மளுடைய 3 நாளுங்கிற அந்த மருந்தை நம்ம எடுத்து நம்மளுடைய அணுக்களை அந்த 12 வருஷத்துக்கு உண்டானதை முழுசாக கொண்டு வந்துடலாம். தீதும் நன்றும் பிறர் தர வரா. அப்போ ஜாதகத்திலே லக்னம் ஒரு நட்சத்திரம் லக்னம் பின்னாடி போகும்போது உன்னுடைய ராசிங்கிற ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் பின்னாடி போயிடும். அதில் கடைசி நட்சத்திரமாக இருந்தால் ஒரு ராசியே மாறும், லக்னம் கண்டிப்பாக மாறும். இன்றைக்கி பிறக்கிற எந்த குழந்தைன்னு இல்லை, இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே லக்னம் நட்சத்திரம் 100% மாறிடும். அப்புறம் உன்னுடைய பொருத்தம் போயிடுது, தாய்ங்கிற உறவுங்கிற இடம் மாறிடுது, உன்னுடைய தொழில் ஸ்தானம் மாறிடுது. இங்கே எல்லாமே மாறும்போது இன்றைக்கி ஜோசியங்கள் படிச்சுக்கிட்டு என்ன நடக்கும் என்ன நடக்காது உனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்கிற அத்தனை விஷயமே வேற ஒரு கட்டத்தை பார்த்து அவன் சொல்லுவான். ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு என்ன தான் கணிச்சாலுமே உன் வாழ்க்கையில் அவன் சொன்னலானாலும் சொன்னாலும் அதான் நடக்க போகுது. நமக்கு நடக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் இல்லை, எதுவும் நல்லா கெட்டதாக நடந்துடக்கூடாதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜாதகம். புரியுதா? தீதும் நன்று நம்ம அறியாமைங்கிற இருளில் போகிறதுக்கு பதிலாக அறிவுங்கிற ஒளியை பயன்படுத்தோம்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையை மாற்றணுன்னா நம்ம கையில் தான் இருக்குது. தீதும் நன்றும் பிறர் தர வார, நல்லது கெட்டது அடுத்தவனால் நமக்கு கண்டிப்பாக வராது. உன் லக்னம் நட்சத்திரங்கிறது உன் உயிரும் உன் உடலும் சம்மந்தப்பட்டது. உன் தாய் வழி தந்தை வழி மண்ணை மிதித்து நான் சொன்ன கடலில் குளிக்கும்போது உன்னுடைய அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும்போது உன்னுடைய நவ கிரகமும் ஆக்டிவேட் ஆகிடும், உன்னுடைய 7 தலைமுறைங்கிற 7 சக்கரம் ஆக்டிவேட் ஆகிடும்.
உனக்கு தேவையான விஷயங்கள் எது கிடைக்காதுன்னு சொல்கிறானோ அது கிடைச்சிரும், எது நடக்காதுன்னு சொல்கிறானோ அது நடந்துடும். உன் வாழ்க்கையில் எது எது தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு கால கடிகாரம், கால பொக்கிஷம் ஜோதிடம் என்னும் அஸ்திரம். அதுவே நம்மளுடைய சாஸ்திரம்.